ஹலோ வணக்கம் நண்பர்களே. நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிற்றிலக்கியங்களின் வகைகளில் ஒன்றான பள்ளு பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வச்சுருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. என்னுடைய வீடியோக்கள் பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள். யாருக்காவது பயன்பட நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது நிறை குறைகள் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். சேரி மொழியார் செவ்விதிர் கிளந்து தேர்தல் வேண்டாது குறித்தது தோன்றியர் புல்லென மொழிப புலனுணர்ந்தோரே என்று பள்ளு பற்றி தொல்காப்பியம் கூறுகிறது. தொல்காப்பியர் கூறும் 8 வகையான பிரிவுகளில் ஒன்று தான் புலன். இந்த புலன் என்னும் இலக்கிய வகை பள்ளு வகைக்கு பொருந்தும். பாவகை எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிந்தும் விருத்தமும் பரவி வரக்கூடியதான். சிலப்பதிகாரத்தில் இவ்விலக்கியத்திற்குரிய கூறுகள் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. பன்னிரு பாட்டியல் என்னும் நூல் உலத்திப்பாட்டு என்று இவ்வகையை குறிக்கிறது. பள்ளு நூல்களில் முதலில் தோன்றிய பள்ளு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா முக்கூடற் பள்ளு தான். நெல் வகையை எண்ணினாலும் பள்ளு வகையை எண்ண முடியாது என்பது பழமொழி. உழவர் வாழ்வை சித்தரிக்கும் இலக்கியம் எதுன்னா பள்ளு தான். மருதநில நூல் ஏசல் இடம்பெறும் நூலும் இந்த பள்ளு நூலு தான். உலத்திப்பாட்டு என்ற வேறு பேரும் இந்த பள்ளு நூலுக்கு உண்டு. கோலாட்டமாக பாடப்பட்டது பள்ளு என்பார் TKC. Thiruvarur பள்ளு கலைஞான பிரகாசர் எழுதியது. பள்ளன் பெயர் அழகன் குடும்பன். மூத்த பள்ளி வைணவம், ஊர் வந்து முக்கூடற் பள்ளி. இளைய பள்ளி வந்து சைவம், ஊர் வந்து மருதூர் பள்ளி. தாமிரபரணி, சிற்றாறு, கயத்தாறு கூடும் இடம்தான் முக்கூடல். 150 வகையான நெல் வகைகளை பற்றி இது கூறுகிறது. முக்கூடல் இன்றைய சீவலப்பேரி. 120 மீன் வகையை பற்றி இது சொல்லுது. முக்கூடற் பள்ளு நூலை முக்கூடல் நாடகம் என்ற பெயரில் நாடகமாக்கியவர் யாருன்னா சின்னத்தம்பி. பேதுரு புலவர் இயற்றிய ஞானப்பள்ளு கிறிஸ்தவ சமயம் சார்ந்தது. இஸ்லாமியர் பாடாத இலக்கியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த பள்ளு இலக்கியம்தான். நன்றி.